நேற்றைய தினம் பொறுமையான நேற்றைய தினம் நாமினேஷன் போட்டு இன்றைக்கு தேர்தல் என்னை மாநில தலைவராக

கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார் ஆரம்பித்து உழைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி கொண்டவரம் அவர் எப்படி சொல்ல முடியும் தோல்வி கூட்டணி மக்கள் ஓட்டு போட்டு யார் வெற்றி பெறுகிறார் யார் தோல்விதான் சொல்ல முடியும் முதலமைச்சர் எப்படி சொல்ல முடியும் முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ள முடியும்

அப்ப மறைமுக கூட்டணி சொன்னா முதலமைச்சர் சொல்றது சரியா தவறா சார் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு திரும்பவும் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போட்டியா இருக்கும் இதை வந்து அதிமுக இந்த பாஜக என்டிஏ கூட்டணி வந்து அவ்வளவுக்கு கொண்டு எடுபடாது நான் மதிப்புக்குரிய விஜய் அவர்களை மதிக்கிறேன் நான் ஐந்து சட்டமன்ற தேர்தல் போட்டியிருக்கிறேன் ரெண்டு பாராளுமன்ற தேர்தல் போட்டியிருக்கிறேன் மக்களுடைய மனநிலை எப்பொழுது எப்படி இருக்கும் நீங்க தேர்தல் கூட்டணி ஆரம்பிச்சோன்ன ஒரு கருத்துக்கணிப்பு பதினஞ்சு இருபது நாடுகளுக்கு இடையில பல மாற்றங்கள் பல நிகழ்வுகள் நடக்கும் அதையெல்லாம் பொறுத்து மக்களுடைய மனநிலைகளும் ஆக தேர்தல் அறிவித்து தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்து தேர்தல் எண்ணி முடித்த பிறகுதான் அது வெற்றி கூட்டணியா நெத்து கூட்டணியாங்கிறது தெரியும் தேர்தல் அதிமுகவிற்கு இந்த தென் மாவட்டங்கள்ல பலம் குறைவா இருக்கிறது அதனாலதான் திரு நயினார் நாகேந்திரன் பாஜகவினுடைய மாநில தலைவரா வந்திருக்காரு அப்படின்ற ஒரு கருத்து இது எப்படி நான் கருத்து சொல்ல முடியாது பலம் குறைஞ்சிருக்கு கூடி இருக்குன்னு சொல்ல முடியாது ஒவ்வொரு காலகட்டங்களையும் தொண்ணூத்தி எட்டுல பாரதி ஜனதா கட்சி யாருமே கூட்டணி வைக்க முடியாது அன்னைக்கே கலைஞர் சொன்னாங்க இது பண்டாரங்கட்சி பிரதேச கட்சி ஆனா புரட்சித்தலை அம்மா தொண்ணூத்தெட்டுல என்ன பண்ணாங்க கூட்டணி வச்சு வெற்றி பெற்றாங்களா இல்லை அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்களே அந்த பாரதிய ஜனதா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வச்சான் அப்பவும் ஜெயிச்சாங்க அதனால யார் வெற்றி கூட்டணி வெற்றி கூட்டணிங்கிறத வந்து அது நானும் கணிக்க முடியாது படி பத்திரிகையாளர்களும் கணிக்க முடியாது ஒரு தான் நாங்க ஆட்சி இழந்தோம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம்னு முன்னாள் அமைச்சர்கள் சி வி சண்முகம் ஜெயக்குமார்லாம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க பல்வேறு பலத்தமான ஒரு எதிர்ப்புகள் எல்லாம் இருந்தது பட்டாசு வெடிச்சு எல்லாம் பொண்ணா நாங்க கூட்டணியில இருந்து இப்போ அந்த இந்த எதிர்ப்புகள் எல்லாம் எப்படி நீங்க சமாதானப்படுத்த போறீங்க எப்படி இருக்கும் கூட்டணியில அதாவது இன்னைக்கு இதே மாதிரி இது எங்க கட்சியில் நடந்த விஷயம் முன்னால் ஒரு சமயம் மறுப்புக்குரிய பாரத பிரதமர் அன்றைக்கு பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கலைஞர் அவர்கள் கருப்பு கொடி போராட்டம் நடத்தினார் கருப்பு கொடி போராட்டம் நடத்தும் போது அது கருப்பு கொடி போராட்டம் இல்ல கல்வீச்சிய போராட்டமாக இருக்கு அப்ப காந்தி அம்மையார் எங்க எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருந்த உங்களுக்கு தெரியாதானே அந்த தலையில அடிபட்டு ரத்தம் வந்துச்சு அதை வேறு விதமா விமர்சனம் பண்ணாங்க அதை நான் இப்ப அவங்களுக்கு சொல்ல முடியாது நீங்க வேணா வெளியே போய் கேட்டு பாருங்க அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு நேருவின் மகளே வா நிலையான ஆட்சி தான் அப்படின்னு சொல்லுவோம் நீங்க வேணா கேட்டு பாருங்க நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு அதனால இப்படி கூட்டணி சேரும்போது சில கருத்துகளும் மாறுபடும் இப்ப நீங்களே தெரியுங்களேன் நமக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்போம் அப்ப ஏதாவது கருத்துக்களை பேசும் ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் கருத்து மாறுபடும் போற கருத்தை பேசுவோம் ஆக தேர்தலில் கூட்டணி என்பது அந்த காலகட்டத்தில்